Welcome to village health ஃபுட்டின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்பது சிவகங்கை சீமையின் காரைக்குடி அருகாமையில் உள்ள உங்கள் மேலமகான நாச்சியப்பன் அன்போடு அழைக்கின்றேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி ரசம் வந்து வைக்க போகிறோம். பொட்டை பொட்டைக்கோழி ரசம் வந்து வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு தண்ணியில் அலசிட்டு மஞ்சள் எடுப்போம். மஞ்சள் முடியெல்லாம் பறிச்சாச்சு. முடி பறித்து வாட்டிட்டோம். இப்போ வந்து மஞ்சள் வந்து போட போகிறோம். மஞ்சள் அலசியாச்சு. இப்போ வந்து வெட்ட போகிறோம். பொட்டைக்கோழி வந்து ரொம்ப அலசக்கூடாது, சரியா?
ம்.
போமா.
ம்.
சிக்கன் மேந்து போயிட்டு இருக்காடா கோழி உயிரோட.
ஆ.
இன்னைக்கு வந்து பொட்டைக்கோழி ரசம் வந்து நம்ம வந்து பட்டையில வந்து சாப்பிட்றோம். எப்பவுமே நம்ம நிகழ்ச்சி வந்துட்டு வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக வந்து எப்போ பட்டையில தான் சாப்பிட்றோம். இன்னைக்கும் பட்டையில சாப்பிட்றோம். போடுப்பா பட்டை. பட்டை குடிக்கிறது. ஓகே. நாட்டுக்கோழி பொட்டை ரசத்துக்கு வந்துட்டு வெங்காயம் வந்து நச்சு நச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு நச்சுக்குவோம்.
நாட்டுக்கோழி பொட்டைக்கோழி ரசம் வைக்கிறதுக்கு வந்துட்டு மண் சட்டியை இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறேன். சுத்தமான நல்லெண்ணெய், பட்டை வகைகள், இடித்து வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, நறுக்கிய பச்சை மிளகாய், நறுக்கிய வந்து தக்காளி பழம், நறுக்கி வச்ச பொட்டைக்கோழி, மல்லிப்பொடி, சீரகத்தூள், மிளகுத்தூள், இடித்து வச்ச உரல்ல இடித்தது, கல் உப்பு, தேவையான அளவு கல் உப்பு, பச்சை தண்ணி, கோழி சூப்புக்கு வந்து பச்சை தண்ணி. பொட்டைக்கோழி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை போடுறோம். இப்போ இறக்கி வச்சுருவோம். இந்த பொட்டைக்கோழி ரசத்துக்கு வந்து ஃபைனலாக வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டோம், இறக்கி வச்சுட்டோம். இறக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெய் அதை ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடியை மூடி ஒரு ரெண்டு ரெண்டு நிமி ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து கோழி ரசம் கிராமப்புறத்தில் இந்த மாதிரி சமைச்சது சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பொட்டைக்கோழி ரசம் செய்கிறதுக்கு வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சிட்டு அதுக்கு பிறகு மிளகாய், மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் வந்து உரல்ல இடித்து குழம்பு தாளித்து எல்லாம் நம்ம போட்டு போட்டோம்னா அவ்வளோ வாசமாக நல்லாவும் இருக்கும். அதே போல் வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை இருக்குல்ல, கொத்தமல்லி தழை வந்துட்டு குழம்பு கொதித்து நம்ம இறக்க போகல கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கி வச்சு ரெண்டு ஸ்பூனு அப்படி நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் மூடியை போட்டு மூடி வச்சு சாப்பிட்டா ஆஹா! இந்த மாதிரி நாட்டுப்புறத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பொட்டைக்கோழி ரசம் வந்து அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள்.
பட்டையில் சாப்பிட்றது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக அதுவும் நம்ம கிராமப்புறத்தில் சமைச்சு பட்டையில் சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. இதை நீங்களுமே தயார் பண்ணி பாருங்கள்.
நாட்டுக்கோழி சூப்பு சூப்பர்.
நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை லைக்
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 பண்ணுங்க,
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 ஷேர்
ஷேர்
ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணுங்க.
பண்ணுங்க,
நமது வீடியோ உடனுக்குடன் தெரிய
பெல்.
பெல்
பெல் பட்டனை கிளிக்
பெல் பட்டனை கிளிக்
பட்டனை அமுக்குங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.